அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இரு நூலோடு சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூல் தான் அவை. தியானம் செய்வது எப்படி, தியானம் வாழ்க்கையை மேம்படுத்த. இந்த தியானம் செய்வது எப்படி என்ற நூலை எழுதினவர் வந்து சிவசித்தன். இது வந்து அழகு பதிப்பகம், விலை ரூபாய் 30 தான். தியானத்தை எப்படி தொடங்குவது, எவ்வாறு செய்வது, மனதை எங்கு நிலைநிறுத்துவது, ஒளி உடம்பு என்றால் என்ன, புத்தரின் குறிப்பு, இயேசுநாதரின் குறிப்பு, இந்த தியானம் செய்பவர்கள் கடைபிடிக்க வேண்டியவை, உடம்புல இருக்க ஆதார சக்கரங்கள், மூலாதாரத்திலேருந்து தியானம் வரிசையாக சொல்கிறாங்க. சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம், அது மாதிரி காயத்தை நிலைநிறுத்தும் முறைகள் முடிவுரைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி தொடங்குவதுன்னு. மனம் வந்து அலைபாயும் தன்மை கொண்டது. அதை வந்து ஒரு எண்ணங்கள் இல்லாத ஒரு இடத்துல நிலைநிறுத்துறது தான் வந்து தியானம் செய்வதுன்னு. காற்றோட்டமான இடங்கள் அதில் வந்து செய்யணும். மனதில் வந்து ஒளியை, உள்ளொளி, நம்ம புருவ மத்தியை நினச்சிக்கிட்டு உள்ளொளியை நினச்சிக்கிட்டு செஞ்சாக்க நல்லா கைகூடுன்னு சொல்கிறாங்க. 4 அல்லது 5 மணிக்கு எந்திரிச்சு குடலை சுத்தம் செய்து உடல் சுத்தி செய்து செஞ்சானா எண்ணங்கள் படபடப்பு எல்லாம் இல்லாத பொழுது தியானம் செய்யணும்னு. அதுக்கு முன்னாடி 5 முறை நாடி சோதனா பயிற்சி செய்யணுமா. அப்போ வந்து நரம்புகள்லாம் வந்து தன்மையாகுமா. பூர்வ மத்தியில் நம்ம மனது அது வந்து மனசில் நிலை நிறுத்தி பூர்வ மத்தியை இந்த இடத்த அப்படி நம்ம அகக்கண்ணால் உள்ளே பார்க்கணும், கண்ணை மூடி. அப்படி எந்த ஆசனத்தில் வந்தால் வந்து தியானம் செய்யலாம்னு சொல்கிறாங்க. பூர்வ மத்தியில் நிலைநிறுத்தும் பொழுது நமக்கு வந்து அந்த ஒளி, அந்த விளக்கெல்லாம் ஏற்றி கொண்டு நம்ம வந்து 3 காலங்கள்லையும் தியானம் செய்யலாம்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது குளிர்ச்சி, உஷ்ணம், கதகதப்பு போன்ற உணர்வுகள்லாம் நம்ம உடம்பு வந்து கிரகிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அதே போல் இந்த தியானத்தின் மூலமாக கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் உஷ்ணமாகும், லேசாக ஒரு உஷ்ணமான ஒரு உணர்வு ஏற்படும்னு சொல்கிறாங்க. ஒளி உடம்பு அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க. பூர்வ மத்தியில் வந்து நம்ம நிலைநிறுத்தும் போது அது உயிர் சக்தியாக பிரகாசிக்க தொடங்குமா. அப்போ வந்து அது ஒரு ஒளி உண்டாகுமா நம்ம நெத்தியில் உள்ள உள்பக்கமாக. மின்காந்தம் அதிகரிக்குமா மையத்தில். அது வந்து மின்காந்த அழுத்தம் ஏற்படுத்தி, அது சொல்கிறாங்கல்ல, இடகலை பிங்கலை சுழிமுனை நாடிகள்னு. இந்த நாடிகள் தூண்டப்படும் பொழுது இந்த சுவாசம் வந்து இடகலை வழி பிங்கலை வழியாக ஓடி அந்த சுழிமுனையை வந்து அந்த நாடியை திறக்குமா. அது எல்லாம் சேரும் பொழுது முதுகுத்தண்டில் வந்து நம்முடைய சுழிமுனை நாடி வந்து முதுகுத்தண்டில் இருக்குது, அதை வந்து திறந்து கொள்ளுமா. இவ்வாறு வந்து இங்கே ஒளி வடிவாகி நிற்கக்கூடிய இறைவனை தியானத்தின் மூலமாக அடைவது எப்படின்ட்டு புத்தர் வச்சுருக்க அந்த 2 இலையும் அந்த குடுவையுமே வந்து நாசியின் மூலமாக அந்த பூர்வ மத்திய கொண்டு போய் அந்த சுவாசத்தை நிலைநிறுத்தி அந்த சுவாசத்தை அதாவது அந்த குடுவை நாசியை குறிக்கிதான், அந்த ரெண்டு கொத்து கண்ணை குறிக்கிதான், அதுவுமே தியானத்தை தான் குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. இயேசுநாதர் அரைஞ்ச இது வந்து சிலுவையை கூட அவங்க வந்து தியானத்தோட அடையாளமாக தான் சொல்கிறாங்க. நம்ம உடம்புல இருக்க உச்சந்தலை நிலையில் துரியாதி சக்தி அதை வந்து கபால துவாரம் வழியாக அது வந்து அந்த சக்தி வந்து மேலே ஏறுமா தியானம் செய்யும்போது குண்டலினிலேருந்து ஒவ்வொரு இடமா. நம்ம இப்போ 3 விதமாக பண்ணலான்னு சொல்கிறாங்க. பூர்வ மத்தியில் பண்ணுறது, அப்புறம் குண்டலியை எழுப்புறது, அது மாதிரி இன்னொரு இது வந்து ஸோ நம்ம நெஞ்சிலேருந்து எண்ணங்கள்லேருந்து அப்படி பண்ணி கொண்டு வர்றதுன்ட்டு. தியானம் எப்படிலாம் செய்யணும், கரிசாலை உட்கொண்டாக்க நமக்கு வந்து உடம்புல உஷ்ணத்தை குறைக்குன்றாங்க. குளிர்ச்சி இல்லாத மிதமான நீரை வெந்நீர்லேயும் குளிக்கக்கூடாது, குளிர்ச்சியான நீர் குடிக்க மிதமான நீர்லேயே குளிக்கணும் குடிக்கணுங்கிறாங்க. ஒவ்வொருத்துலேயும் தியானம் பண்ணும்போது எப்படி இது ஒரு நமக்கு வந்து உடம்பு செயல்படும்னு ஒவ்வொரு சக்கரங்கள்லையும். அப்புறம் திருமூலர் பாடல்கள்லாம் இருக்குது. திருமூலர் தேரையர் இந்த பாடல்கள்லாம் இதுக்கு வந்து இதாக சொல்கிறாங்க. இஞ்சிச்சாறு வைத்த சுத்தம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. காப்பி டீ குடிக்காதீங்க. அப்புறம் வந்து வடிகட்டி இஞ்சிச்சாறை வடிகட்டி லெமன் எலுமிச்சம்பழம் கலந்து வெந்நீர் கலந்து காம்பரை குடிங்க, தேன் கலந்து குடிங்கன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள். அது மாதிரி நிறைய அந்த பொடிகள்லாம் இது பண்ணி இஞ்சி சுக்கு காலையில் இஞ்சி நண்பகல் சுக்கு இரவில் வந்து கடுக்காய் இது மூணு எப்படி சாப்பிட்ணுன்னுலாம் சொல்கிறாங்க சூர்ணமாக பயன்படுத்தி. இப்படி பண்ணும் பொழுது நம்முடைய உடம்பு வந்து எப்படி தியானத்தின் மூலமாக மேலும் மென்மேலும் நல்ல உன்னத நிலை அடையும்னு சொல்கிறாங்க இந்த புக்கில். இந்த புக்கில் தியானத்தை மேம்படுத்த என்ன வழின்னு சொல்லிட்டு ஆசிரியர் KVDEVARAJAN, அவர் அக்ஷயா பதிப்பகம், அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. அது கடவுளை பற்றி, கீதாச்சாரம் பற்றியெல்லாம், சுயம்புவானவன் ஜோதி வடிவானவன் சொல்கிறாரு. நிறைய வாழ்க்கை நெறிகளை போதிக்கிறார். பொய் சொல்லாதீங்க, உண்மை பேசுங்க, உள்ளத்தில் தேடி தெளிக பரம்பொருளைன்ட்டு, சரம் அறிந்தால் பரமறியலாம் அப்படின்னு. அந்த உலகமே ஒரு காட்டு விலங்கு கூட்டம். அந்த நம்முடைய 7 சக்கரங்கள் மூலமாக நம்ம எப்படி இறைவனை அடையலான்ட்டு தியானத்தின் மூலமாக. சுழிமுனையின் பயன் ஒன்று சொல்கிறார். இடக்கலையின் பயன், பிங்கலையின் பயன், சுழிமுனையின் பயன்லாம் சொல்கிறார் இவர். அது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது நீதி நூல் கூறும் நல்வழி எல்லாவற்றையுமே, சன்மார்க்கம் தவமார்க்கம், திரையற்ற நீர் போல சிவமாதல் தீர்த்துன்னு சொல்கிறாரு. நிறைய நம்ம கண்ணுக்குள்ளே நம்ம புருவ மத்தியில் பார்க்க பார்க்க இந்த சுவாசனத்தில் உட்காந்து பார்க்குறது, பத்மாசனத்தில் உட்காந்து தியானம் செய்வது எல்லாத்துலேயும். அப்புறம் உணவு முறை எப்படின்னு, ஜீவகாருண்யத்தோடு இருக்கணும்னு, நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது, புகைத்தல் குடித்தல்லாம் பண்ணக்கூடாது.
அப்புறம் கேழ்வரகு, கம்பு போன்ற சிறு தானியங்களை வந்து நம்ம உணவாக எடுத்துக்கலாம். நீர்ச்சத்துள்ள காய்கறிகள், பழங்கள், இரவு உணவு பழ உணவாகவே சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. திரிபலா மருத்துவம்னு சொல்லிட்டு தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் எடுத்து கொதிக்க ஆற வச்சு எப்போ வேணாலும் குடிக்கலான்றாங்க. அது ஒரு நல்ல மருந்துன்னு சொல்கிறாங்க. அதுமாரி மணத்தக்காளி, நெல்லிக்காய், சிறுமுறிஞ்சி நெல், கடுக்காய், ஞாயிறுவி எல்லாத்தையுமே எப்படி நம்ம பயன்படுத்தலாம். அப்புறம் சர்க்கரை நோய்க்கு தீர்வு எது, ஆஸ்துமாவுக்கு தீர்வு, அப்புறம் எல்லா தானியங்களுடைய மருத்துவ பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை நோயை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதனால் எதுவும் இனிப்பு சாப்பிட்றதுன்னெலாம் இது பண்ணக்கூடாது. வெல்லம், தேனெல்லாம் எடுத்துக்கலாம், ஆனால் அதுவும் அளவோடு தான் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் அஞ்சரைப்பெட்டில் இருக்க மிளகு, ஜீரகம், வெந்தயம் பற்றி அதோட பயன்கள்லாம் சொல்கிறாங்க. வேப்பங்கொழுந்து பயன், பாவக்காய், நாவல் பொடி, நெல்லி பொடின்னு எல்லாமே சொல்கிறாங்க. நம்முடைய உடம்புல பேங்க்ரியா சரியாக இயங்காததால தான் அதுக்கு அந்த ஒரு ஆசனங்கள்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு விபரீதகரணி, ஹலாசனம்லாம். அது மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சு தியானமும் செஞ்சோன்னா எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நூலும் அதை பற்றி தான் உள்ளது. நன்றி.